Super star Rajinikanth நடிப்புல வெளியான அண்ணாத்த படத்துல நடிச்சதை பற்றியும் nayanthara படத்துக்குள்ள வந்ததால கதையவே மாத்தி தன்னையும் மீனாவையும் ரொம்ப நோகடிச்சிட்டாங்க. படமும் ரொம்ப சுமாராயிருச்சு அப்படின்னு நடிகை குஷ்பு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க. rajinikanth நடிப்புல சிறுத்தை சிவா இயக்கத்துல கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான அண்ணாத்த படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து தோல்வி படமா அமைஞ்சுது. அண்ணன் தங்கை கதையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்துல நடிகை kushboo, meena, nayanthara, கீர்த்தி சுரேஷ், பிரகாஷ் ராஜ், வேலராமமூர்த்தி உள்ளிட்ட பல பேர் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில குஷ்பு கொடுத்திருக்க ஒரு interview ல அண்ணாத்த படத்துக்கான தோல்வியை பற்றியும் nayantharaவோட கேரக்டரை பற்றியும் ஓபன் அப்பா பேசியிருக்காங்க. அண்ணாத்த படத்தை நம்ம எதுக்கு பண்ணணும், பண்ணியிருக்கவே வேணாமோ அப்படின்னு இன்னைக்கு எனக்கு தோணுது. நான் அந்த படத்துல கமிட் ஆனதுக்கு காரணமே rajini சாருக்கு அந்த படத்துல பேர் கிடையாது. அந்த மாதிரி தான் சிவா என்கிட்ட சொன்னாரு. rajini சாருக்கு ஜோடி இல்லாததால எனக்கும் மீனாவுக்கும் படத்துல இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல rajini சார் தங்கச்சியை தேடி போகும்போது ஒரு பக்கம் மீனாவும் இன்னொரு பக்கம் நானும் தேடி போவோம். இந்த மாதிரி தான் என்கிட்ட கதையை சொன்னாங்க. ஆனா ஷூட்டிங் ஸ்பாட்ல நடக்கிற சமயத்துல பேசும்போது கூட rajini சாருக்கு ஒன் சைட் லவ் தான் இருக்கு. அதுக்கு ஏதாவது சின்ன நடிகையை போட்டா போதும், அந்த நடிகை கூட டூயட் சாங் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஒன் சைட் லவ்ல rajini சாரை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு நடிகை வருவாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில நடிகைகளோட பேரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நடிகைக்கு முதல்ல டாக்டர் கேரக்டர் தான் இருந்துச்சு. நாங்களே ஷூட்டிங் ஸ்பாட்ல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த நடிகை போட்டா நல்லா இருக்குமா, அந்த நடிகை போட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு கூட நாங்க பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா திடீர்னு பார்த்தா ஒரு ஹீரோயின் வந்துட்டாங்க. டூயட் சாங்கும் வந்துருச்சு, கதையும் மொத்தமா மாறி போச்சு. எங்களோட கேரக்டர் எல்லாமே வெறும் கேமியோ மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு எதுக்கு இந்த படத்துல நாங்க வரோம், எதுக்கு போறோம் அப்படின்னு எதுவுமே எங்களுக்கு புரியல. நாங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் படத்துல வருவோம் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்து தான் உள்ள கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்துல என்னோட கதாபாத்திரம் நல்ல விதமா தான் எழுதப்பட்டிருந்துச்சு. அதை நம்பி தான் நான் படத்துக்குள்ளார வந்தேன். ஆனா படத்துல திடீர்னு rajiniக்கு ஜோடியா nayanthara வந்தாங்க. அதனால என்னோட கேரக்டர் காமெடியா மாறிடுச்சு. அதனால நான் ரொம்பவே வருத்தப்பட்டிருந்தேன். படத்தை பார்த்தக்கப்புறமா எனக்கு ரொம்ப ஏமாற்றமா இருந்துச்சு. படத்தோட பாதியில ஏற்பட்ட இந்த மாற்றம் rajinikanth எடுத்த முடிவா அப்படின்ற கேள்விக்கு அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது, அப்படி செய்யவும் மாட்டாரு. எனக்கு அவரை பல வருஷங்களா தெரியும். சரியா என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்த டைரக்டர் மாத்தினாரா அல்லது ப்ரொடியூசர் மாத்தினாரா, ஒருவேளை புது ஹீரோயின் தேவை அப்படின்னு நினைச்சாங்களா அப்படின்றத பத்தியெல்லாம் எனக்கு தெரியல. ஆரம்பத்துல மீனாவுக்கும் எனக்கும் தனித்தனியா rajini சார் கூட டூயட் பாடல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில எனக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க. மேலும் கொரோனா லாக்டவுன் பீரியட்ல இந்த படத்துல நடிச்சப்ப சூப்பர் ஸ்டாருக்கு கொரோனா வந்து படப்பிடிப்பு தள்ளி போயிருக்கு. மேலும் ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்து கடைசியில நிறைய மாற்றங்கள் நடந்து அதனாலேயே இந்த படம் தோல்வி படமா மாறிடுச்சு.